மணிப்பூரில் மீண்டும் முற்றியுள்ள வன்முறை போராட்டத்தில் மேலும் நான்கு எம் எல் ஏக்களின் வீடுகளை போராட்டக்காரர்கள் எரித்துள்ளனர். முதல்வர் பிரேன் சிங் வீட்டை போராட்டக்காரர்கள் தாக்க முயன்றதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஜிரிபாம் மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் சமீபத்தில் கடத்தப்பட்ட மூன்று பெண்கள் மற்றும் மூன்று குழந்தைகள் ஆற்றில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதை தொடர்ந்து கடந்த பதினாறாம் தேதி மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. தலைநகர் இம்பாலில் ஐந்து மாவட்டங்களிலும் போராட்டக்காரர்கள் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்று அமைச்சர்கள் மற்றும் ஆறு எம் எல் ஏக்கள் வீடுகளை தீயிட்டு எரித்ததால் பதற்றம் அதிகரித்துள்ளது. பல இடங்களிலும் போராட்டக்காரர்களை கலைக்க பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். உடனடியாக காலவரையற்ற ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்டர்நெட் சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேலும் மூன்று பாஜ மற்றும் ஒரு Congress எம் எல் ஏவின் வீட்டை அவர்கள் தீ வைத்து எரித்தனர். தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக வந்து தீயை அணைத்ததால் சிறு சேதங்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளது. வீடுகளில் எம் எல் ஏக்களின் குடும்பத்தினர் யாரும் இல்லாததால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. எம் எல் ஏக்களின் வீடுகளை எரித்த கும்பல் இம்பாலின் கிழக்கில் உள்ள லுவாங் ஷாங் பாமில் உள்ள முதல்வர் பிரேன் சிங்கின் பூர்வீக வீட்டையும் தாக்க முயன்றதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. முதல்வரின் வீட்டிற்கு செல்லும் பிரதான சாலையில் டயர்களை எரித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வெளி பகுதிகளில் இருந்து வாகனங்களில் வந்தவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஜிரிபாமில் ஆறு மெய்ட்ஸ் இனத்தவர்களை கொன்ற குக்கி தீவிரவாதிகள் மீது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இராணுவ நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மெய்டீஸ் போராட்ட குழு குழுவினர் அரசுக்கு கெடு விடுத்துள்ளனர். இதனால் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் என இம்பால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.